நான் போற பாதையை அவர் அறிஞ்சிருக்கிறார். என் அவர் பார்வைப்படாத பாதையும் இல்லை, என் பாதையில அவர் பார்வைப்படாத நேரமும் இல்லை. ஆனா பாதையுடைய முடிவு எப்படி இருக்குன்றது அவருக்கு மட்டும் தான் தெரியும். பாதையின் துவக்கம் வேணா எனக்கு அற்புதமா இருக்கலாம், முடிவு அற்பமா போயிடக்கூடாது. ரெண்டு பேருடைய பாதையுமே தேவனுடைய பார்வையில் சரியில்லை என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லி காட்டுகிற பாதை. தான் வீட்டுல தான் மடியில போட ஒரு குழந்தை வேண்டதுக்காக அவள் தெரிந்தெடுத்த பார்வை தேவனுடைய பார்வை அல்ல. ஆண்டவர் குறுக்கிட்டு சொல்றாரு, நீ எங்க இருந்து வர, எங்க போற? ஒரு நீதிமானுடைய பாதை துவக்கமும் முடிவும் அவனுக்கு வெளிச்சமாயிரும். அந்த பாதையில எனக்கு இப்ப ஒண்ணும் தெரியல, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, ஒரு வெளிச்சம் என் கூடவே பயணிக்குது. உங்களுக்கு உங்க பாதையில இப்ப எங்க இருக்கீங்கன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் நீங்க எங்க போறீங்கன்னு உங்களால சொல்ல தெரியல? ஆனா அவர் பார்வையில நான் பட்டுட்டேன், நானும் அவரை பார்த்துட்டேன்னு சொல்றது அதிசயம். சொல்றேன், ரெண்டு பேருடைய பார்வையும் சந்திக்கும் பொழுது அங்கு நடப்பது அதிசயம். என் பாதையில் அவர் பார்வைப்படுகிறது.